மயானத்திற்கு பெயரே சுடுகாடு தான். ஆனால் நாம் பயன்படுத்துவது என்ன? அங்க போய் புதைச்சிட்டு இருக்கிறோம். சோ காடு என்பது சுடுகாடு தான் அந்த இடத்துல, புதைக்காடு அல்ல. புதைக்குழி என்பது அப்படியே யோசிச்சு பாருங்க, தண்டனை. புதைக்குழி என்பது ஒன்னா நம்ம தெரியாம போய் விழுந்துருவோம், அல்லது தண்டனைக்கு என்ன பண்ணுவாங்க, புதைக்குழியில போட்டு மண்ணை மூடிடுவாங்க மேல. அது உயிரோடு இருக்கும்போதே நடந்தது நிறைய இடத்துல. அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் நடந்தது. இறந்த உடலையும் துன்பப்படுத்தணும்னு ஒருத்தங்க நினைச்சாங்கன்னா அதைத்தான் பண்ணுவாங்க. இறந்த உடலை துன்பப்படுத்த வேண்டாம், அவன் நல்லபடியா போகட்டும்னு நினைச்சா எரிச்சிருவாங்க உடலை. பிராணிகள் சிலது வந்து தன்னுடைய உயிரை மாய்த்தாலே என்ன மாதிரி இருக்கு, ரொம்ப சீரழியுது. அதை அப்படியே போட்டு பாருங்க கீழே, அப்ப தெரியும். அப்ப உடலா இருந்ததுன்னா அது இன்னும் எவ்வளவு ஸ்மெல் வரும், நாத்தம் அடிச்சு, என்ன நாற்றம் அடிக்குது தமிழ்ல சொல்றதுன்னா. சோ அந்த நாற்றத்தை தாங்க முடியாது. மேலும் அந்த உடலே தாங்காது. சொன்ன மாதிரி தான் உப்பி வெடிச்சு உள்ள இருக்கிற புழுவெல்லாம் வெளியே வந்து நிறைய கொடுமைகளை அனுபவிக்கும். சிறிய சிறிய பிராணிகளுக்கே அப்படின்னா அப்புறம் நம்ம